வணக்கம். மற்றுமொரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த மாதத்துக்கான கொடுப்பனவு, அதாவது 6ஆம் மாதத்துக்கான கொடுப்பனவு வந்துவிட்டதா என்ற விஷயத்தையும், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பெயர் பட்டியல் தொடர்பானது. பெயர் பட்டியல் வந்துட்டுதா, அதை பார்க்க முடியுமா, இப்படியான நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்குது. அது தொடர்பாகவுமே வந்துட்டு இன்றைய காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். முதல்ல வந்துட்டு எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது இந்த அஸ்வெசும கொடுப்பனவு, இந்த மாதத்துக்கான கொடுப்பனவு, அதாவது 2025 6ஆம் மாதத்துக்கான கொடுப்பனவு வந்துவிட்டதா அப்படின்றது தான். அதற்கான ஸ்கிரீன்ஷாட் வந்துட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், 6ஆம் மாதம் 7ஆம் தேதி இந்த கொடுப்பனவு வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. இது வந்து 17,500 ரூபாய் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடியவங்களுடைய கொடுப்பனவு. இது 10,000 ரூபாய் பெறுபவரோட கொடுப்பனவு. அதே போல உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், இந்த 2,500 ரூபாய் வந்துட்டு வைப்பிலிடப்பட்டிருக்குது. ஆனா இது எந்த 2,500 ரூபாய் அப்படின்னு சொன்னா மூன்றாவது கேட்டகரி, அதாவது வல்னரபிள் என்று சொல்லி இருக்கக்கூடிய அந்த கேட்டகரி, அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய கேட்டகரி, இவங்களுக்கான கொடுப்பனவு வந்து இப்ப போய்கொண்டுதான் இருக்குது. இது ஏன் 2,500 ரூபா இருக்குது அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து 5,000 ரூபாய் வந்து தெரிவு செய்யப்பட்டவங்க தான். இவங்க 2 பேருக்குள்ள இருக்கிறபடியால இவங்களுக்கு 2,500 ரூபாய் கிடைக்குது. ஆனா இவங்க வந்து மூன்றாவது கேட்டகரி. நிறைய பேருக்கு இந்த ஒரு குழப்பம் இருக்கு. அப்ப 2,500 ரூபாய் நிறைய பேர் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க, 5,000 ரூபாய் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து இந்த மூன்றாவது கேட்டகரி தான். இந்த நாலாவது கேட்டகரி டிரான்சிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கொடுப்பனவு வந்து நிறுத்தப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி கடந்த காலத்திலயுமே வந்து நான் காணொலி போட்டிருக்கிறேன். நிறைய பேருக்கு இதுல ஒரு நம்பிக்கையும் இல்லாம இருந்தது. இதை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், இவங்களுக்கு 4ஆம் மாசம் 4ஆம் தேதிக்கு பிறகு எந்த ஒரு கொடுப்பனவுமே வந்து வைப்பிடப்படவில்லை. அதனால அவங்களுக்கு நிறுத்தப்பட்டு விட்டதுதான் என்றதுதான் வந்து உண்மை. ஏனைய 3 கேட்டகரிக்குமே வந்துட்டு கேட்டகரியை சேர்ந்தவர்களுக்குமே வந்துட்டு 7ஆம் தேதி அவங்களுடைய கொடுப்பனவு வந்து அஸ்வெசும கணக்குல வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள்ல எடுத்துக்கொள்ள முடியும். இதை தொடர்ந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து விட்டதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. இது சம்பந்தமாக வந்து என்னுடைய வாட்ஸ்அப் குழுவிலையுமே வந்துட்டு நான் ஒரு தெளிவை வந்து ஏற்படுத்தியிருந்தேன். என்னன்னு சொன்னா, என்னுடைய சேனல்ல வந்து ஆரம்ப காலத்துல இருக்கக்கூடிய வீடியோ. அது வந்து முதலாம் கட்டத்துல வெளியான பெயர் பட்டியல் சம்பந்தமானதுதான் அந்த வீடியோ. அந்த வீடியோல இருக்கிற தம்ப்நெயில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பெயர் பட்டியல் என்றது வந்ததுக்காக அந்த வீடியோ வந்துட்டு இப்ப வந்து பெயர் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தேடுறபடியால இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகிட்டு இப்ப நிறைய பேர் வந்து அந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படி பாக்குறவங்க நினைக்கிறது என்னன்னு சொன்னா இது வந்து இரண்டாம் கட்டத்துக்கான பெயர் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்றீங்க. பெயர் பட்டியல் எப்படி பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேக்குறீங்க. பெயர் பட்டியல் வந்துட்டுதா, எப்படி பாக்குறது, நாங்க செலக்ட் ஆயிட்டோமா, எங்களோட பேர் வந்திருக்குதா, இந்த மாதிரியான கேள்விகள். அதனால வந்து நான் ஏற்கனவே வாட்ஸ்அப் குரூப்ல இது தொடர்பாக போட்டிருக்கிறேன். இதை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும். நீங்க அந்த வீடியோக்குள்ள போய் பாத்தீங்கன்னா முன்னாலேயே உங்களுக்கு வந்து அந்த தம்ப்நெயிலேயே காட்டும் வந்து இதுல 1 இயர் எகோ அப்படின்னு சொல்லி இருக்குது. 1 இயருக்கு முன்னால ஒரு பதிவு செய்யப்பட்ட காணொளி. நீங்க அந்த வீடியோக்கு உள்ள போய் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும். இது உங்களுக்கு 2023 ஆகஸ்ட் 6ஆம் தேதி தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணப்பட்டிருக்குது. அன்றைய தினம் தான் வந்து இது பதிவு செய்யப்பட்டு அப்லோட் பண்ணப்பட்டிருக்கு. அதனால நிறைய பேர் வந்து நீங்க வீடியோ பார்க்கும்போது அதுல இருக்கக்கூடிய தேதிகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும். இது எந்த காலத்துல வந்து பதிவு செய்யப்பட்ட, அதாவது அப்லோட் பண்ணப்பட்ட வீடியோ அப்படின்றது வந்து உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இப்படியான சில சிக்கல் காரணமாக தான் நான் இப்ப தற்போதைய வீடியோக்கள் எல்லாமே நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும். தம்ப்நெயிலா இருக்கட்டும், வீடியோவா இருக்கட்டும், ரெண்டுலயுமே வந்துட்டு உங்களுக்கு அந்த திகதியை வந்து நான் குறிப்பிட்டிருக்கேன். அதனால இப்பத்தைய வீடியோக்களை பார்க்கும்போது அந்த குழப்பம் ஏற்படாது. இது கடந்த கால வீடியோ, அதாவது 2023, 24 அந்த டைம்ல வந்த வீடியோன்றபடியால நான் திகதி அதுல வந்து குறிப்பிடலை அப்படின்னு சொன்னாலும் யூடியூப்ல நீங்க பார்க்கும்போது தெரியும் இது எப்ப வந்து வெளியிட்ட காணொளி அப்படின்னு சொல்லி அதுல பார்க்கும்போது தெரியும். அதனால நீங்க குழம்பிக் கொள்ள வேண்டாம். பெயர் பட்டியல் வந்து இது வந்து இரண்டாம் கட்டத்துக்கான பெயர் பட்டியல் அல்ல. இந்த வீடியோ வந்து முதலாம் கட்டத்துக்கான பெயர் பட்டியல் தான். அதனால யாருமே குழம்பிக் கொள்ள வேண்டாம். பெயர் பட்டியல் வெளியாகியதாக எந்த ஒரு உத்தியோகபூர்வமான தகவல்களும் இதுவரை இல்லை. கூடிய சீக்கிரத்துல வந்து பெயர் பட்டியல் வெளியாகும். வெளியாகிய உடனேயே வந்து உங்களுக்கு அது தொடர்பாக அறிய தரத்துக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். நிறைய பேர் தவறான புரிதல்களோட தவறான செய்திகளை பரப்பாதீங்க. யாரும் தவறான செய்திகளை சொன்னா அதையும் அப்படியே நம்பிடாதீங்க. எல்லாத்தையும் விட சிறந்த வழி நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துல போய் இது தொடர்பாக கேட்டு தெரிந்து கொள்றதுதான். பெயர் பட்டியல் வந்திருக்கா என்ற விஷயத்தை நீங்க நேரடியா போயிட்டு கேட்கலாம். பெயர் பட்டியல் வருகின்ற சந்தர்ப்பத்துல நாங்களும் அதை வந்து உங்களுக்கு உடனடியாக அறிய தருகிறோம். மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.